இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம்.
ஒரு மாடு இருக்குது, அடங்காத மாடு. அதை போய் பிடிச்சின்னு வந்து கட்டணும். நம்ம கட்டினாதான் அதை நம்ம வீட்டில் நிற்கும். ஆனால் அதை பிடிக்கவே முடியாத விட்டுட்டு நம்ம வீட்டில் எப்படி வந்து கட்ட முடியும்? அது பிடிக்க முடியாத போந்த யாருடைய பலவீனம்? நம்மளுடைய பலவீனம் தாங்க. நம்மளை நம்ம உணர்ந்தோம்னா நம்ம எதை செய்யறோம், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு உணர்ந்தீங்கன்னா கரெக்டாக செய்வீங்க. எதுவோ ஏனோ தானோ பட்டும் படாதமா செய்யறது மேலே பற்று இல்லாமல் போயிடும். அதனால் அதெல்லாம் நடக்கிறது இல்லை. புலனுக்கு வேலையே எல்லாம் செய்தாதான் அதுக்கு பேர் புலன். மனம் எல்லாத்தையும் யோசித்தாதான் அதுக்கு பேர் மனம். எதையுமே யோசிக்காத மனமும் எதையுமே செய்யாத புலனும் இருந்தா என்ன, போனா என்ன? அப்போ அந்த புலன்கள் இருக்கிறதே எல்லாத்தையும் சேகரிக்கிறதுக்கு தான். இந்த மனம்ன்றதே எல்லாத்தையும் சேகரித்து செயல் புரியறதுக்கு தான். ஆனால் இதை அடக்கி வைக்கணும். ஆட விட்டோம்னா நம்ம வாழ்க்கையே ஆட்டமாக போடும். அதை ஞாபகம் வச்சு நடந்துக்கணும்.
அரிசி உண்ணலாகாது அப்படின்னு சொல்றாரு வள்ளலார்.
ஆ ஆ
புழுங்கல் அரிசி உண்ணலாகாது அப்படின்ட்டு அவரோட பாடல்ல சொல்றாரு.
சரி,
அது ஏன் அப்படி சொல்றாரு சாமி? இதுக்காக இருக்கா?
அவருக்கு தெரிஞ்சதா அவர் அனுபவிச்சதா அவர் சொல்லிட்டாரு.
ம்
ஆனால் இன்னொரு மகான் சொல்றாரு, பச்சை அரிசியும் ஆகாது, புழுங்கல் அரிசியும் ஆகாது, மூங்கில் அரிசியில் சாப்பிடுன்றாரு. ஆமாம் சாமி, ஒரு ஞானிக்கு பச்சை அரிசியும் சாப்பிடக்கூடாதான், புழுங்கல் அரிசியும் சாப்பிடக்கூடாதான், மூங்கில் அரிசியில் சாப்பிடுன்றாரு.
ம் ம்
மூங்கில் அரிசியினுடைய தன்மை என்னடான்னா நெருப்பு தன்மை.
ம்
இவர் பச்சரிசி சொன்னது தன்மை என்னன்னா ஈட்டு சூடு தன்மை.
ம்
புழுங்கல் அரிசி சூடும் கிடையாது, புழுதியும் கிடையாது. அதனால அவர் சொல்லிட்டார், இப்போ பச்சரிசி சாப்பிடுன்னாரு. முடியுமா எல்லாராலையா?
அது முடியாது.
ஒரு உடம்புக்கு ஏற்றுக்குது, உன் உடம்புக்கு ஏற்றுக்குது, என் உடம்புக்கு ஏற்றுக்காது. இதை அவர் உடம்புக்கு எல்லாமே ஏற்றுக்கும். ஏன்னா அவர் ஆகாரம் சாப்பிடாத ஒரு அவர் சாப்பாடு சாப்பிட்டு வாழல. அவர் சில காலம்தான் அவர் சாப்பாடு சாப்பிடணும், அதுக்கப்புறமா அவருக்கு சாப்பாடு இல்லாமல் வாழ்ந்தார். அதனால்தான் அவர் உடல் வந்து ஒளி உடலாக மாறிச்சு. ஒரு வத்தி குச்சி வச்சுன்னா நிழல் விழும். அவ்வளோ பேர் உருவம் அவர் போனார்னா ஒரு நாளில் விழாது பூமியில். ஏன்னா நெருப்பும் அவரும் ஒன்றாயிட்டார். அதனால அவர் சொன்னதெல்லாம் மனிதனுக்கு ஒத்து வராது, உதவாது.
லண்டன்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு. அவருக்கு வயசு முப்பத்தெட்டு. அவங்க குடும்பம் லண்டனில் இருக்குது. அது ரெண்டாவது அவங்க சொந்த பந்தவங்கெல்லாம் இருக்குது. இப்போ நான் பல வீடியோக்களில் பேசினேன், இது மாதிரி கவுச்சு சாப்பிடாதீங்க, கவுச்சு சாப்பிட எதை சாப்பிட்றீங்களோ அதுதான் உங்களுக்கு ரத்தமாகும், அதுதான் உங்களுக்கு குணமாக மாறும் அப்படின்னு. அவர் லண்டன்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறார், சாமி எங்கள் குடும்பம் லண்டனில் போ கறி மீன் தான் சாப்பிட்டாகணும், அது ஒரு நாடு அப்படி தானே.
ஆமாம்
அங்கே போய் அவர் கவுச்சு சாப்பிடாம அந்த குடும்பமே வாழுது. அந்த குடும்பம் மட்டும் இல்லை, அவங்க சொந்த பந்தங்கள்லாம் கவுச்சு சாப்பிடாம இருக்கிறாங்களாம். இது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் ஏதோ நம்ம சொல்லும் பல பேருக்கு உதவி இருக்குது, அது ஒரு நமக்கு சின்ன சந்தோஷம். அதனால் மகான்கள் அவங்கவுங்களுடைய நிலையில இருந்து அவங்க சொல்கிறாங்க இல்லையா? இப்போ ஒரு கிறிஸ்டின் கிட்ட போய் ஏங்க கவுச்சி சாப்பிடக்கூடாதுங்க, கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவங்கன்னா எந்த வேதத்தில் எழுதிக்குதுன்னு, எந்த வேதத்தில் சாப்பிடுன்னு எழுதிக்குது?
ஆமாம்.
எங்கேயும் சாப்பிடணும்னு இல்லை, சாப்பிடாதுன்னு இல்லை, நீ சாப்பிட்டா உன் உடம்பு கேடுறான்னு நம்ம சொல்கிறோம். இது இந்த சாப்பிட்டு பழகணும்னுக்கு அதை விட முடியல. நம்மக்கிட்ட எத்தனை பேர் வந்து உபதேசம் வாங்கிட்டு சாப்பிட முடியலன்னு இதை விட்டுட்டு அதை பிடிச்சிக்கணும், எவ்வளோ பேர் இருக்கிறோம் இல்லையா? நமக்கு இந்த முக்கியமான சீடர்களே நிறைய பேர் அது மாதிரி சாப்பிட்றவன் இருக்கிறான். கேட்டால் நான் ஆன்மீகவாதின்னுவான். இது இந்த மாதிரி போலியான வேஷம் போட்டு ஆன்மீகம் நடத்தக்கூடாது. அதனால உனக்கு பாவம் தான் வந்து சேருமே தவிர வேற ஒன்றும் உனக்கு பிரயோஜனம் கிடையாது. நீயும் மேன்மைக்கு வர முடியாது, அவனாலையும் மேன்மை, நீ உபதேசம் கொடுத்தவனும் மேன்மைக்கு வர முடியாது. நீ ஒரு குருவாகும்போது நீ முதல்ல எல்லாத்தையும் பழகிக்கணும், அப்புறம் அடுத்தவனுக்கு சொல்லணும். அந்த மாதிரி நிலைக்கு அந்த குருஸ்தானன்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை. அப்படி வரும்போது தான் நீ பல பேருக்கு நன்மையை சொல்ல முடியும். நீயே போய் சாப்பிட்டுக்கின்னு மற்றவனை போய் சாப்பிடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? முதல்ல நீ சாப்பிடாத தெரியானுமா இல்லையா? அது வந்து தவறான அணுகுமுறை. இதை என்ன எதுக்காக இப்படிலாம் ஆசைப்படுறாங்க அப்படின்னா, பத்து பேர் அவங்கள புகழணும்.
ம்
இந்த புகழ்ச்சின்னு மனசுல நுழைஞ்சு போச்சுன்னா அவனை அவன் ஜென்மத்துக்கும் திருந்தவே மாட்டான். புகழ்ச்சின்றது எவன் ஒருத்தன் மனசு ஏற்றுக்கலையோ அவன் தான் மனுஷனாவே இருக்க முடியும். புகழ்ச்சின்னு வந்துச்சுன்னு சொன்னால் அது அவன் சமாளிக்கவே முடியாது அவனால். அது இல்லாமல் அவனை சோர்வு இல்லாமல் கூட இருப்பான், அந்த புகழ்ச்சி இல்லாமல் அவன் வாழ முடியாது, செத்து போயிடுவான். அதனால ஆன்மீகத்தில் போகிறவன் வந்து புகழ்ச்சி விரும்பக்கூடாது. விரும்பினான்னா அவன் ஆன்மீகவாதி இல்லை. இதை ஜனங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல. செயினை போட்டுக்கிறது, அதை போட்டுக்கிறது, இதை போட்டுக்கிறது, அப்புறம் ஆன்மீகத்தில் போகும்போது அதெல்லாம் கைட்டு ஜோபியில் போட்டுக்கிறது, இந்த மாதிரி இங்கே அங்கேயே இந்த மாதிரி பண்ணால் நீ ஆன்மீகத்தில் என்னென்ன பண்ணுவ? அதனால் ஆன்மீகம்ன்றது நீ அடையாளமாக இருக்கணுமே தவிர நீயே போய் மற்றவங்களுக்கு இதுவாகிடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறாங்க.
அது எப்படி அவங்களுக்கு சரின்னு அவங்க போகிறாங்க. என்ன கெட்டு போட்டோமே, நமக்கு என்ன போச்சு? நம்ம சொல்ல வேண்டியது நம்ம பேச்சை கேட்டால் கேட்கட்டும். இப்போ நான் பற்றி இவ்வளோ ஆயிரம் பேர்கிட்ட இத்தனை லட்சம் பேர்கிட்ட பேசிக்கிறேன், எல்லாரும் என் பேச்சை கேட்டு மா மாறிட்டான்னு சொல்ல முடியுமா? நம்ம சொல்ல வேண்டியதுதான் நம்ம கடமை. அவன் மாறுறானா மாறலைன்னா நமக்கு என்ன போச்சு? கெட்டு போனால் அவன் தான் பாதிக்க போகிறான், நம்ம ஒன்றும் பாதிக்க போகிறது. ஒரு ஆன்மீகவாதியினுடைய நோக்கம் என்னவாகணும்? நன்மையை மட்டும் சொல்லிக்கினே இருக்கணும். யார் எடுத்துக்கிறான் எடுத்துக்கல, யாரும் எடுத்துக்கல அதனால நான் பேசலப்பான்னு போகக்கூடாது. ஆன்மீகம்ன்றது எப்படின்னா கம்யூனிஸ்டுக்காரன் மாதிரி இருக்கணும். கம்யூனிஸ்டுக்காரன் யாரும் இல்லாத ஒரே ஒரு மைக் இருந்துட்டா போட்டு மூணு மணி நேரம் அவன் பேசிக்கினே இருப்பான். கூட்டமே தேவையில்லை அவனுக்கு. ஆனால் அவன் பேசுவான் மூணு மணி நேரம். மற்ற கட்சிக்காரலாம் இந்த பக்கம் ஒரு ரெண்டாயிரம் பேர், இந்த பக்கம் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருந்தால் தான் மைக்கே எடுப்பான். இல்லைன்னா யோ யாரும் இல்லை போய் என்கிட்ட வீட்டுக்கு போடுவான். அது மாதிரி ஆன்மீகவாதின்றவும் ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரி இருக்கணும். யாருக்கிறான் யார் கேட்குறான் யார் கேட்கலன்னு யோசிக்கவே கூடாது. நீ சொல்ல வேண்டியதை மட்டும் சொல்லின்னு இருக்கணும். எல்லாருக்கும் போகிற மாதிரி சுண்டல் விற்கிறவனுக்கெல்லாம் தெய்வ காட்சி கட்சிடாது, கூத்தாடுறவனுக்கெல்லாம் தெய்வ காட்சி கட்சிடாது, வேஷம் கட்டுறவனுக்கெல்லாம் தெய்வ காட்சி கட்சிடாது. திருவாசகம் எழுதும்போது சிவபெருமானே வந்து பொருள் எடுத்து கொடுக்குறாரு. சேக்கிழாரு பன்னெண்டு சிவபுராணம் எழுதும்போது அவரே முன்னுரை எடுத்து கொடுக்குறாரு. அப்போ பல ஞானிகள் தெய்வத்தை பார்த்தவங்க உண்டு. பாம்பன் சாமி ஜிஹெச்சில் இருக்கிறாரு, கால் உடஞ்சி போய் கொத்தால் சாவடி அப்ப அங்கே தானே கொத்தால் சாவடி ஜி அங்கே பழைய கொத்தால் சாவடி அங்கே தான்ப்பா.
ஆமாம் ஆமாம் ம்
அந்த ரோட்டில் நூறு பேர் போகிறான்னா எவனா பத்து பத்து பேர் அடிபட்டு தான் அந்த ரோடை விட்டு வெளியே வருவான். ஏன்னா அவ்வளோ இடுக்கமான இடம், வண்டி வலிச்சு போவான், தலை சும சுமந்து போவான், தள்ளிட்டு போடுவான், வண்டி ஏற்றிட்டு எதனா ஆகிடும். இப்போ மாதிரி கொத்தால் சாவடி பெரிய ரோடு கிடையாது. அங்கே இவர் கால் உடஞ்சி போச்சு, வண்டிக்காரன் ஏற்றிட்டான். ஜிஹெச்சில் போட்டுட்டு டாக்டர் சொல்லிட்டாரு, வயசாகி போச்சு, இது கால் கூடாது, கட் பண்ணிடலான்னு மார்க் பண்ணிட்டு போயிட்டாரு. பாம்பன் சாமி சொல்ற, நீ ஒன்றும் கட் பண்ணுவானா, நீ ஒரு கட்டு போட்டு என் காலை மட்டும் மேலே கட்டிட்டு போயிட்டுன்றாரு. கட்டிட்டு போயிட்டாங்க டாக்டருங்க. நாளைக்கு கால் எடுக்கணும், கட் பண்ணணும்.
சரி.
இவர் பாம்பன் சாமி என்ன பண்ணுறாரு, சீடருங்களை ஒரு நாலு பேரை கூப்பிட்றாரு. இவர் பெட்டில் பத்துங்கிறார், காலை தூக்கி கட்டிட்டு சுத்தி உட்காந்து சண்முக கவசம் படிங்கடான்றார் நைட்டு. அவங்க சண்முக கவசம் படித்து அவங்களும் தூங்கிட்டாங்க. இவரும் கேட்டுக்கினே இருந்து இவரும் தூங்குறார். வேல் வந்து தைக்கிதான் காலை. இது எப்படி நம்ம கால் தைக்குமா? நம்ம காலை ஒன்றா வேல் வந்து வெட்டிடும். ஏன்னா நம்ம பண்ணுற அயோக்கியத்தனத்துக்கு. அப்போ வேல் வந்து தச்சிடுச்சு. மறுநாள் டாக்டர் வர்றாரு கட் பண்ணுறதுக்கு. அப்போ சொல்கிறாரு, அந்த கட்டெல்லாம் பிரித்து விட மாட்டேன், ஏன் நல்லா நடந்து போகுது கிழவன். டாக்டருங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னடா நேற்று பார்த்து அது கூடாத கால், திருப்பி எதுவுமே எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. எக்ஸ்ரே எடுத்தால் அருமையாக இருக்குது கால். இது எல்லாருக்கும் நடக்குமா? ஏன் சொல்கிறேன்னா, தெய்வத்தை பார்க்க நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். சாதாரணமாக மின்னல் ஒன்று வருது, க வானத்தில் இடி இடிக்குது மழை பெய்யும் போது, அந்த மின்னலை நேரடியாக பார்த்தா இந்த கண்ணு போயிடுது இல்லையா?
ஆமாம்.
சூரிய கிரகணம் பிடிக்குது, அதை நேராக பார்த்தா கண்ணு போயிடும்னு விஞ்ஞானம் சொல்லுது. சாதாரண விஷயத்தையே பார்த்தா கண்ணு போயிடுமே, கோடி சூரியனுக்கு ஈக்குவலாச்ச கடவுளை அதை இந்த கண்ணு பார்க்குமா? தீஞ்சு போடும். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், இறைவனை வந்து புறக்கண்ணால் பார்க்க முடியாது, அகக்கண்ணால் பார்க்கலாம். ஆனால் அகக்கண்ணை பார்க்குற அளவு உனக்கு பழக்கம் இருக்கணும். இல்லாதவங்களாம் நான் அகக்கண்ணில் பார்க்குறேன் புலிவின்னு தெரியக்கூடாது ரோட்டில் அப்படின்ட்டு. ஏன்னா அகக்கண்ணு அழியா கண்ணு, புறக்கண்ணு ஒரு மனுஷனுக்கு அழிஞ்சு போயிடும். புறக்கண்ணால் அந்த வெப்பத்தை வாங்காது இந்த கண்ணு. அப்படி பார்த்தவங்க அந்த மகான்கள் எல்லாம். அதனால எல்லா மகானும் பார்த்தாங்க. இதில் என்ன ஒன்றுன்னா, ஒருத்தருக்கு இப்போ அவ அந்த மாதிரி அவருக்கு வந்து விவேகானந்தருக்கும் இவருக்கும் வந்து என்னப்பா கேமராலாம் கைட்டிக்கிறீங்க, நம்ம பாட்டு பேசிங்கிறோம், அவங்க பாட்டு வச்சுக்கிறோம்
இல்லை இல்லை, ஆட்டோ ஆட்டோ.
என்ன.
ம்.
அந்த அம்மா அவங்களுக்கு வந்து ராமகிருஷ்ணருக்கோ இல்லை விவேகானந்தருக்கோ காளியாக காட்சி கொடுத்தாங்க. பாம்பன் சாமிக்கு முருகனாக காட்சி கொடுத்தாரு இல்லையா?
ம்.
இந்த நாயன்மார்களில் திருநாவுக்கரசர், அப்புறம் வந்து ஞான சம்பந்தர், அப்புறம் வந்து இவர் யாரு
கண்ணப்ப நாயனார்.
ஆ இல்லைப்பா இப்போ சொன்னேன்னப்பா, இது ஏதனூர் ஏம்பா சேக்கிழார்ல மணிவாசகர், இவங்களுக்கெல்லாம் சிவபெருமானாவே காட்சி கொடுத்தாரு.
கண்ணப்ப நாயனார் இருக்கா?
அபிராமி அந்தாதி
ம்.
பட்டருக்கு அம்பாலாவே காட்சி கொடுத்தாரு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம யோசிக்கணும். இது என்ன, அவருக்கு க சக்தியாக காட்சி கொடுத்துக்கிறாரு, இவருக்கு முருகனாக காட்சி கொடுத்துக்கிறாரு, அருணகிரிக்கு முருகனாக காட்சி கொடுத்தாரு, ஔவையாருக்கு புள்ளியாரா காட்சி கொடுத்தாரு. இது எப்படி இது இப்படி இல்லாம் கடவுள் இப்படி இல்லாமல் இருக்கும்? யோசிக்கணும்ல. யோசிக்கிறதே இல்லை, வாதம் பண்ண மட்டும் போயிடுறான். நீ எதுவோ அதை யூகம் பண்றியோ அது உனக்கு அதுவாகவே வந்து நிற்குது. நீ குழந்தை மாதிரி கடவுளை பாவிச்சின்னா குழந்தை மாதிரி வந்து நிற்குது. பெருசா தாத்தா மாதிரி நினைச்சுன்னா தாத்தாவா வந்து நிற்குது இல்லையா? ஆண்டாள் வந்து கணவராகவே காதலியாவே பெருமாள் நினைச்சு, அப்போ அவர் காதலராகவே ஆனார் இல்லையா? இது மாதிரி எந்தெந்த மகான்கள் அந்த இறைவனை எதுவா நினைச்சாங்களோ அந்த இறைவன் அதுவாகவே அவங்க அவங்களுக்கு காட்சி கொடுத்தார்.
ஆகக்கூடிய மொத்தத்தில் இவனுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி கடவுள் மாறுறாரே தவிர இவன் மனநிலை மாறல. அதுதான் முக்கியம் சாமி. அந்த மாதிரி இறைவனை புறக்கண்ணால் பார்க்கணுமே தவிர அகக்கண்ணால் பார்க்கணுமே தவிர இந்த புறக்கண்ணால் பார்க்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது. என்கிட்ட கூட ஒரு அம்மா சொன்னாங்க, புத்தூர்லேருந்து சிவமும் சக்தியும் தலையில் டான்ஸ் ஆடுறாங்கங்க. அடப்பாவிங்க, நானும் இவ்வளோ காலமாக என் மேலே வந்து எதனா டான்ஸ் ஆடுமான்னு பார்க்குறேன், ஒரு பேய் கூட வந்து டான்ஸ் ஆட மாட்டேங்குது. அப்புறம் எங்க இந்த சிவமும் சக்தி என் மேலே டான்ஸ் ஆடு, அந்த அம்மாவுக்கு டான்ஸ் ஆடினா அந்த அம்மா ஃபோன் பண்ணி பேசுங்கிறாங்க என்கிட்ட. எவ்வளோ ஏமாளித்தனமாக இருக்கிறாங்க பாரு கடவுள் விஷயத்தில். அப்போது உண்மை தெரியல, போலித்தனமாக கடவுள் வழிபாட்டில் இருக்கிறாங்க. ஏன்னா கடவுள் வழிபாட்டை உண்மையாக அறியறது ரொம்ப கடினம். உண்மையை அறியணும்னா நீ உன்னை இழக்கணும். நீ சொத்து சுகம் கோடி கணக்கில் ஓணும், காரு பங்களா எல்லாம் ஓணும், சொந்த பந்தங்கள்லாம் ஓணும்னா கடவுளும் ஓணும்னா வரமாட்டார். கடவுளுடைய நிலை எப்படி தெரியுமா? யாருடைய உதவியும் உனக்கு கிடைக்கலன்னா அப்போ கடவுள் வருவார். மற்றவங்களுடைய உதவியெல்லாம் உனக்கு கிடைக்குதுன்னா கடவுளுக்கும் உனக்கும் தூரமாயிடுவார். அவர் போய் வந்து நமக்கு என்னத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அவருக்கு அப்படின்னு கடவுள் கை விடுவார். இதுதான் சாமி நடந்துன்னு இருக்குது உலகத்தில்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.